எப்படி கொன்று குவித்தார்கள் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்திற்கு போய்பார் இந்த காட்சியை உன்னால் பார்க்க முடியலை கண்ணால பார்த்த மகன் நான் இருக்கேன் இந்த நிலத்தில் கடைசியாக கடைசியாக இந்திய பெருநிலத்தில் தமிழக தாய் நிலத்தில் ஒரே ஒரு மகன் கடைசியாக என் தலைவனை சந்தித்து விட்ட மகன் நான் ஒருவன்தான் இருக்கிறேன் எவரும் கிடையாது எனக்கும் என் தலைவனுக்கும் இடையே என்ன நடந்தது என்பது எங்கு இருவருக்கும் தான் தெரியும் மிக முக்கியமான தளபதிகள் என் தலைவனை சந்தித்திருக்குமே மொழிய இந்த நிலத்திலிருந்து எவருமே கிடையாது எனக்கு என்ன சொல்லப்பட்டது நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் நான் என்ன செய்தேன் என்பதை ஒரு நாள் ஒரு நாள் என் கனவை வென்று கையை கையக பிடித்து தூக்கிற போது நான் சொல்வேன் என்ன என்ன நடந்தது என்ன நடத்த வேண்டி இருந்தது எதை என்பதை காட்டுறேன் அவரே போய்த்திருக்கிறார் பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும் ஆனால் அதன் கனிகள் மிகவும் தித்திப்பாக இருக்கும் பொறுமை மிக அவசியம் அவரே கற்பித்தார் விமர்சனம் என்பது வெறும் கற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் சொற்கள் அல்ல ஒருவேளை வைர கற்களை விட்டு எரிந்தால் எடுப்போம் வெறுங்கற்களை விட்டு எரிந்தால் தடுப்போம் அவ்வளவுதான் அறிவார்ந்த வெறுமக்களே அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகளே நமக்கு இருக்கிற பொறுப்பையும் கடமையையும் நாம் உணர்ந்து களத்திலே நிற்க வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறோம் இங்கே இறுதிக்கட்ட ஈழப்போரில் என்ன நடந்தது என்பது சிலருக்கு தெரியும் அதற்கு பின்னாடி பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் இறுதி போரிலே விடுதலை புலிகளை வீழ்த்தினோம் என்று கோத்தபாயவும் ராஜபக்ஷையும் அறிவித்தார்கள் என்றால் அது விடுதலை புலிகளுக்கும் சிங்களர்களுக்குமான போர் அல்ல அது ஒரு உலக போர் உரிமைக்காக விடுதலைக்காக ஊடகத்தை எதிர்த்து போர் புரிந்த மரவர்கள் நாம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நிமர வேண்டும் உலகத்திற்கு முன்பு விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொன்னவர்கள் இங்கிருந்த தலைவர்கள் தான் உலகத்திற்கு முன்பு விடுதலை புலிகளை கொன்றொழிக்க வேண்டும் என்று துடித்தவர்கள் தவித்தவர்கள் இங்கிருந்த ஆட்சியாளர்கள்தான் இதில் என்ன கொடுமை நம் இனத்தை கொன்று குவித்தவர்களுக்கே வரிசையில் நின்று வாக்கு செலுத்தி அவர்களுக்கு வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து அடிமையா வாழ்கிற ஒரு இன மக்கள் உலக வரலாற்றில் உண்டென்றால் அது நாம் தான் நாம் தான் போரை நடத்தியது யார் ஒப்புக்கு சிங்களர்கள் யார் அன்றைய காங்கிரஸ் கட்சி அதன் ஆட்சி கூட நின்றது யார் இன்றைய ஆட்சியாளர்கள் திமுக போராடி நிறுத்த வேண்டிய உயரத்தில் இருந்தது யார் அன்றைய அதிமுக டூ ஜி அலைக்கற்றுக்காக ஒரு மாதம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட கட்சி பாரதிய ஜனதா பக்கத்தில் ஒரு தீவில் இத்தனை மக்களை கொன்று குவிக்கிறார்களே அவர்களுக்கு ஏன் நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த போரை தலையிட்டு நிப்பாட்டுங்கள் என்று பேசாது இருந்த கட்சி பாரதிய ஜனதா இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் இவன் நான்கு பேருமே தமிழ் பேரினத்தின் பகைவர்கள் எதிரிகள் என்பதை நீ புரிந்து கொள்ள நாற்பக்கமும் பகைவர் கூட்டம் நடுவில் நம் தமிழ்தாய் என்றார் புரட்சி பாவ பாவேந்தன் ஆனால் இன்றைக்கு நாற்பக்கமும் பகைவர் கூட்டம் நடுவிலே நாம் தமிழர் கட்சி நான் தலைவன் நீ தொண்டன் அல்ல நீ ஒரு புரட்சியாளன் நீ உன் புரட்சியாளன் நான் ஒரு புரட்சியாளன் என்னையும் உன்னையும் உருவாக்கியவன் அந்த மாபெரும் புரட்சியாளன் பிரபாகரன் என்ற பெரும் புரட்சியாளன் அன்பு தம்பிதங்கைகளே மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன் மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளன் ஒரே நேரத்தில் மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிறவனாகவும் இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள்தான் அந்த புரட்சியாளன் உருவாக்கிய இந்த தலைமுறை புரட்சியாளர்கள் நீயும் நானும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் தீக்குச்சி எரியாமல் இங்கு தீபங்கள் இல்லை உடன் பிறந்தார்களே ஆனால் யார் தீக்குச்சி என்பதுதான் பிரச்சனை நான் ஒரு தீக்குச்சி நீ ஒரு தீக்குச்சி கொளுத்தி பற்றி எரிவோம் புரட்சி தீயாக இந்த திராவிட இந்திய குப்பைகளை போசிக்கி தள்ளுவோம் சென்ற நூலிலே சிவசங்கர மேனன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே அன்றைக்கு இறுதி கட்ட போரிலே அமெரிக்கா தலையிட்டு பிரபாகரன் பொட்டம்மான் உள்ளிட்ட தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர முயற்சி செய்தது அன்றைய இந்திய ஆட்சியாளர்களும் குறிப்பாக தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் தலைவர்களும் அதை விரும்பவில்லை பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும் இடையூறாக இருக்கும் என்று கருதினார்கள் அதனால் அந்த போரை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று எழுதியது இன்றும் இருக்கிறது இவர்கள் எவ்வளவு கொடுமையானவர்கள் என்பதை நீ உணர்ந்து பார்க்க வேண்டும் இறுதிக்கட்ட போரிலே கொத்து கொத்தாக நாம் செத்து விழுந்து கொண்டிருந்த நாளிலே பெற்ற பிள்ளைகளையெல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பழியிட்ட தலைவன் இந்த பக்கத்திலே அறிவார்ந்த பெருமக்களே பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு டெல்லியிலே முகாமிட்டிருந்த தலைவர்கள் பிறந்த நாளை ஓராண்டு நூறு ஆண்டு பிறந்த நாளை ஓராண்டு கொண்டாடுகிறார்கள் உன்நிலத்திலே ஞாபகி ராஜசேகர் ரெட்டி யார் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக என்ன சம்பந்தம் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தித்தான் திமுக பதவிக்கே வந்தது ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியின் ஆந்திர மாநிலத்தினுடைய முதல்வர் ராஜசேகர் ரெட்டி அவர் இறந்து விட்டார் அந்த நேரத்தில் ஈழத்திலும் போர் நாமும் செத்துக்கொண்டிருக்கிறோம் அவர் இறந்து விட்டார் என்பதற்கு அரசு பொது விடுமுறை விட்ட பெருந்தகை நம்முடைய ஐயா கருணாநிதி அவர்கள் ராசி ரெட்டிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திருமகன் நம் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் செத்ததுக்கு விடுமுறை உண்டா ஆந்திராவில் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் செத்ததுக்கு விடுமுறை உண்டா ஆந்திராவில் செக்கெழுத்த செம்மல் செத்ததுக்கு உண்டா இந்த மண்ணில் இருந்த மகத்தான பெருமக்கள் எந்த தலைவர் உங்களுடைய கட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா சத்தது விடுமுறை உண்டா உண்டாகிக்கு விடுமுறை விட்டால் அந்த கட்சியின் தலைமை சோனியா காந்தி மகிழ்வார் மானத்தமிழ் பிள்ளைகளே இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள் கம்பத்தில் எந்த காங்கிரஸ் கொடியை இறக்கி திமுக கொடி ஏறியதோ அதே காங்கிரஸ் கட்சிக்காக அரைக்கம்பத்தில் திமுக கொடி இறங்கி பறந்தது வரலாறு ராசேகர் ரெட்டி மரணத்திற்கு உன் இன மொத்தமும் செத்து போனது உன் இனத்தில் அரிதினும் அரிதாக ஆயிரம் ஆண்டுகளாக வாராது வந்த மாமணியாக வந்த மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் தலைவன் செத்து போனான் என்று நாடும் ஏடும் பதிவு செய்கிறது உன் இனம் செத்து போனது உன் நாடு அழிந்து போனது உன் நாடு சுடுகாடாய் போனது கரும்புகை சூழ்ந்து எழுகிறது உலகம் உறைந்து கிடக்கிறது தமிழ் பேரினம் ஒவ்வொரு வீட்டிலும் இளவு விழுந்தது போல உக்கி குருகி அப்படியே நிற்கிறது கண்ணீர் சிந்தி கையை பிசைந்து கொண்டு தவிக்கிறது இதே நாள் மே பதினெட்டு போர் முற்றிற்று என்று முடித்தான் ராஜபக்சே இந்த துயரத்தை இத்தனை ஆண்டுகளாக தனக்கு வாக்கு செலுத்தி தன்னையும் தன் குடும்பத்தையும் வசதியாக வாழவும் ஆளவும் வைத்த மாட தமிழ் மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து அந்த நாளை விடுமுறை நாளாக ஒரு துயர நாளாக தமிழின மக்களின் துயர நாள் என்று அறிவித்து விடுமுறை விட முடியாதா கம்பத்தில் கொடி கம்பத்தை பறக்க முடியாதா ஏன் இந்த மண்ணில் செய்தது செய்தது விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் சரி மாவீர தினத்திற்கு நீ வணக்கம் செலுத்தவில்லை கறிக்கட்டையாக நின்று இங்கே கதறி சிதறி கிடந்த என்னுடைய பிள்ளைகள் என்ன செய்தார்கள் இந்த இன மக்கள் சத்தார்களே அவர்களின் சோய்ந்த இந்த மே பதினெட்டாவது நாளில் ஒரு வார்த்த செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பதிவு செய்ததுண்டா இல்ல ஐயா எதிர்கட்சி தலைவர் தமிழன் வாக்கை வாங்கி வயிறு வளர்த்து பிழைக்கிற இவர்கள் உன்னுடைய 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 உணர்வுக்கு ஒரு மதிப்பிற்காடா இந்த நாட்டில் பாரதிய ஜனதா விழுற காங்கிரஸ் இந்த மண்ணுக்கென்று தொடங்கப்பட்ட கட்சிகள் உனக்காக நின்று இருக்கிறதா சொல்லு உன்னை சுதந்திரமா இந்த கூட்டத்தையாவது நடத்த விட்டு இருக்கிறதா சொல்றா இத்தனை நாள் இல்லாது இன்னைக்கு போய் மாநகராட்சி நடத்துகிற பொருட்காட்சியில் கலை பண்பாட்டு நிகழ்ச்சி ஆட்டம் என்ன வருது தனியார் முதலாளி நடத்துகிற நிகழ்ச்சி பணம் வாங்கி கொண்டதால் உள்ளே அனுப்புவான் இன்னைக்கு மட்டும் கட்டணம் இலவசம் என்று அறிவிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது ஏன் வருது முன்னாடி நிற்பவன் பிரபாகரன் மகன் என்பதால் வருகிறது கேட்க நாதி கிடையாது ஏன் இந்த கட்சிகள் வணக்கம் திருத்தலை ஒரு அறிக்கை விடலை ஏன் விடுவதில்லை இதில் அவர்களுக்கு அரசியல் இல்லை அரசியல் இல்லை இதில் வாக்கு இல்லை என்று கருதுகிறார்கள் அதனால் தான் சிக்கலின் பிறந்தானே இதை பேசாது போனால் நாம் வெல்ல முடியாது என்கிற நிலையை உருவாக்காத வரை இவர்கள் பேச மாட்டார்கள் இவர்கள் பேசாததால் இந்திய நாட்டை இந்திய துணை கண்டத்தை காங்கிரஸ் பிஜேபி போய்விட்டது வாயை திறக்க மாட்டார்கள் தேவையில்லை நாம் வென்றாக வேண்டும் என்கிற தேவை நாம் தமிழர் கட்சி ஏன் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கிற அவசியம் புரிகிறதா புரியும் உன் உடன் பிறந்தவன் வந்து அந்த அதிகார நாற்காலியில் உட்கார்ந்தால் இப்படி பேசாத நீ கடத்தி விட்டு போக முடியுமா என் இனப்படுகொலையை நீ மறைத்து மூடிவிட்டு விட முடியுமா உலக மாந்தரில் ஒருவன் கூட இது இனப்படுகொலை ஜெனோசைடு என்று சொல்ல தயங்குகிறான் ஏன் இந்திய நாட்டில் எந்த ஒரு மகனும் இது படுகொலை இனப்படுகொலை என்று பேச பயப்படுகிறான் ஏன் முழுக்க தமிழன் கொன்றவன் முழுக்க சிங்களன் தன் ராணுவ வலிமையை வைத்து தன் மக்களை தமிழின மக்களை கொன்று குவித்தான் அப்போது இனப்படுகொலை தானே அங்கொன்றும் இன்றும் ஒன்றுமாக தமிழர்களை சிங்கல்கள் கொள்கிற காலத்திலே இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அங்கு நடப்பது இனப்படுகொலை என்று பதிவு செய்த பெருமகள் இந்திரா காந்தி என் மொத்தம் இடமும் செத்து விழுந்ததற்கு இனப்படுகொலை என்றே ஏற்கவில்லையே போர்க்குற்றம் என்ற நிலைப்பாட்டிலே நிற்கிறார்கள் நாங்கள் அந்த போரே குற்றம் என்ற நிலைப்பாட்டில் நிற்கிறோம் அந்த போர்க்குற்றத்திற்கூட ஒரு உரிய விசாரணை இதுவரை நடக்கவில்லையே காரணம் என்ன இந்தியா வாய் திறக்கவில்லை சின்ன சின்ன நாடுகள் எனக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத நாடுகள் என் பக்கத்தில் நிற்கிறது என் இனத்தின் பக்கத்தில் இன சாவின் பக்கத்தில் அனுதாபத்தோடு ஆற நிற்கிறது இங்கு வாழ்கிற எட்டு கோடி பத்து கோடி தமிழ் மக்களினுடைய தாயகம் தமிழ்நாடு எட்டு கோடி தமிழர்களின் தாய் நிலம் கர்நாடகா ஆந்திரா கேரளா மகாராஷ்டிரா எல்லா மாநிலங்களிலும் பல லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் பரவி வாழ்கிறோம் இந்தியா என் நாடு பாரத நாடே தமிழர் நாடு இந்திய நாடு என் நாடு ஏன் எனக்காக பேசவில்லை ஏனென்றால் தமிழர்களுக்கு என்று ஒரு தாய் நிலம் இருக்கிறது தமிழ்நாடு அதன் தலைவர்கள் பேசவில்லை அதனால் அது பேசவில்லை இவ்வளவுதான் இவ்வளவுதான்